நான் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். மகேஸ்வரன் நான் உங்களுக்கு பொண்ணு தான். என் பேர் வர்ஷா. என்னோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பிஎஸ்சி ஐடி, எம்எஸ்சி ஐடி. அப்புறம் நான் ஒரு ப்ரொஃபஷனல் சைபர் செக்யூரிட்டி ரிசர்ச்சராக இருக்கேன். இங்கே காரைக்குடியில் ஒரு சைபர் செக்யூரிட்டி கம்பெனி இருக்குன்னு இங்கே எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க, நான் வந்து வெளியூர்லேருந்து நான் வந்து சீஃப் கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வரேன் அந்த மாதிரி சொன்னீங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஊர்லேயே வந்து ஒரு இளைஞர், நம்ம மாதிரி என்ன மாதிரி படிச்சு வந்த ஒரு இளைஞரை நீங்கள் பெரியவங்களாம் சேர்ந்து ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டா அவர் வந்து ஒரு இங்கே வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க. ஸோ அது ஒரு ஐடியாவாக நான்
அப்பாவுக்கு வேண்டியவங்க எல்லாம்.
இல்லை, எனக்குமே உங்க எல்லாரையுமே சின்ன வயசுலேருந்தே தெரியும்.
நான் ஃபேமிலி
உங்களுக்கும் எங்க எல்லாருமே எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும்.
நல்லா
இப்போ உங்க எல்லாரோட குழந்தைங்க, பேரங்க எல்லாருமே வந்து இப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். நம்ம சொல்லுவோம் சின்ன பிள்ளைங்கள்ட்ட, இவ்வளோதான் யூஸ் பண்ணணும், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்ன பின்விளைவு அப்படிங்கிறது நம்மளுக்கு டீப்பாக தெரியாது. இப்போ சைபர் செக்யூரிட்டி சைடில் நான் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு அதை பற்றின ஒரு பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ நான் புரிகிற மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஃபிஷிங்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்கும். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நான் தான் ஒரு வெளி அட்டாக்கர், ஒரு க்ரைம் வந்து நடக்கிற ஒரு ஹேக்கர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் உங்களில் யாரையாச்சும் ஒரு ஆளை வந்து சாரதி எண்ட்லேயே நான் வந்து ஒரு டார்கெட்டாக நான் வச்சுக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அங்கிள் நிறையா டூர் போவீங்கல்ல, ஸோ நான் என்ன பண்ணுறேன், அவரோட இன்ட்ரெஸ்ட்டை புரிஞ்சு அவருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு லிங்க் ஒன்று க்ரியேட் பண்ணேன். லிங்க்கும் க்ரியேட் பண்ணி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் நான் க்ரியேட் பண்ணி அவருக்கு நான் அனுப்பிச்சி விட்டுருவேன். அவர் என்ன பண்ணுவார், அடடே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் நம்ம சும்மாவே நிறையா வந்து டூர்லாம் நிறையா போவோமே, அப்போ இதில் ஒரு பேக்கேஜ் டூரு இவ்வளோ ஆஃபர்னு போட்டிருக்கு, இந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்து அந்த அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் அப்படி ஒரு டீட்டெயில்ஸ் இருக்குது, இந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ள உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக அந்த மாதிரி ஒரு சில ஆஃபர்ஸோடு நீங்கள் பேக்கேஜ் டூர் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி இப்படி ஒரு ஆஃபர் இருக்குது, நம்ம ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம டக்குன்னு ஒரு செகண்ட் யோசிக்காமல் ஒரு முடிவு எடுத்துருவோம். அந்த இடத்துல பண்ணும்போது நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு லிங்க் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உங்களோட க்ரிடென்ஷியல் கொடுக்குறீங்க. க்ரிடென்ஷியல்னா உங்களை அதில் வந்து உங்கள் இமெயில் கொடுக்கணும், பேர், ஃபோன் நம்பர், இந்த மாதிரி உங்களோட பர்சனல் டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் அதில் லாகின் பண்ணுறீங்க. லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஓடிபின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு க்ரிடென்ஷியல் கொடுக்க கொடுக்க நான் தானே உங்களுக்கு அனுப்புறேன், நீங்கள் கொடுக்குறது எல்லாமே என்னோட சிஸ்டமில் வந்து என்டர் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு அட்டாக்கராக அவன் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவான். அவனோட ரெண்டு மோட்டிவ் இருக்குது அவனுக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று ரிவெஞ்ச்க்காக பண்ணுவான், இல்லையா காசுக்காக பண்ணுவான். உங்களை பதற வைக்கிற மாதிரி என்ன ஒரு சுச்சுவேஷன் வேணாலும் க்ரியேட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து எப்படி வேணாலும் அவனால் ஒரு அமௌண்ட்டை வந்து அவனால் பல்காக எடுக்க முடியும். ஸோ இது வந்து நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் ஆக்சுவலாக நான் சொன்னேன். இந்த மாதிரி நம்ம நிறையா விஷயங்கள் இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து 50க்கு மேலே 60 ஏஜுக்கு மேலே இருக்கீங்க. ஸோ பென்ஷன்லேருந்து நிறைய விஷயங்கள் வாங்குவீங்க, லோன் வாங்குவீங்க, பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்குது, கேஒய்சி செக்யூரிட்டி வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ராட் கால்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து வெளியில் நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோடு தான் ஆக்சுவலாக வந்து எங்களோட கம்பெனி ஆக்சுவலாக வந்து க்ரியேட் பண்ணது. நான் ஒர்க் பண்ணுற கம்பெனி பேர் வந்து ஹெவிசெக் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லிட்டு, ஓகேவா? இங்கே சிகே மஹால் இருக்குல்ல, பர்மா ஹால், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஆக்சுவலாக இருக்குது.
சீக்கிரம்
ஸோ அங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு அக்கௌண்ட் மேனேஜராக இருக்கேன், ஹச்ஆர் டீம் மெம்பராக இருக்கேன். ஸோ அவர் நினச்சா, இப்போ எங்கள் டேரக்டர் சார் பேர் வந்து ராம் சுந்தர்னு சொல்லிட்டு அவர் பேர். ஆமாம், உங்களோட ஃபஸ்ட்டு பையனோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க.
எங்க மாஸ்டரோட வந்து
ஆமாம், அவர் வந்து ஆக்சுவலாக சென்னையில் படித்தவர் தான். எங்கள் கம்பெனி பிரான்ச் வந்து காரைக்குடியில் இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, மலேசியான்னு சொல்லிட்டு இத்தனை இடத்துல பிரான்ச் இருக்குது. அவர் ஆக்சுவலாக வந்து ஹெட் ஆஃபீஸாக வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக வந்து நம்ம காரைக்குடியை தான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து குறிக்கோளோடு இருந்தார். ஏன்னா காரைக்குடியில் நிறைய விஷயங்கள் வந்து ஃபேமஸாக இருக்குது. சாப்பாடுலேருந்து கட்டடக்கலையிலேருந்து நிறைய விஷயங்கள். இப்போ நிறைய பேர் நீங்கள் நிறையா பேரே வந்து பிஸ்னஸ் மேன்ஸாக இருக்கீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து காரைக்குடியில் ஃபேமஸ். இங்கே சுற்றி பார்க்குறேன்னு வரும்போது அழகப்பா யூனிவர்சிட்டி சைடு தான் நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி வரும். ஸோ அந்த இடத்துல இது வரைக்கும் வந்து சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு படிப்பு இல்லை. நம்ம வந்து வெளியூரை தேடி போய் படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ஊர் பசங்களும் படிக்கணும், தெரிஞ்சுக்கிறணும், நிறையா அவேர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஊர் பிரான்ச்சை வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக ஆக்சுவலாக வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து என் கம்பெனி பற்றின விஷயங்கள், நாங்கள் பண்ணுற பேக்ரவுண்ட் விஷயங்கள். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி சர்வீசஸ் பண்ணுவோம், நெட்ஒர்க் ஆடிட்டிங்கு. இப்போ நிறைய பேர் வந்து உங்கள் கடையிலலாம் பர்ச்சேஸ் பண்ண வந்தால் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்கள் சிஸ்டமில் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ரிலையன்ஸே போகிறீங்களே, பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களோட நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஈஸியாக கொடுத்துருவீங்க. அவனோட சைட்டு வந்து செக்யூராக இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்குற டீட்டெயிலாம் சேஃபாக இருக்கும். செக்யூராக இல்லை அப்படின்னா அதில் வந்து ஒன்ஸ் அவன் ஒரு அட்டாக்கர் வந்து அதை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறான் அப்படின்னா அதில் யார் யாரோட டீட்டெயில் இருக்கோ அவங்க எல்லாருமே அந்த இடத்துல மாட்டிக்குவாங்க. அவன் வந்து ஃபினான்ஷியலி யாரை எப்படி எடுக்கலாம், எப்படி ஒருத்தவங்கள்ட்ட காசு எடுக்கலாம்னு பல விதத்தில் அவனுக்கு ஐடியாஸ் இருக்கும். ஸோ அவன் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவான். இந்த மாதிரியான அவேர்னஸ்லாம் கொடுக்கணும், கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு 3 மணி நேரம் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் வந்து ஒரு வேல்யூவான ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சது. அவ்வளோதான்.
இல்லை, நம்பர் நம்ம நம்பர் சொன்ன பிறகு பில்லே அடிக்கிறான். அது வரைக்கும் பில்லு அடிக்க மாட்டேங்கிறான். ஆ.
அப்படின்னா அந்த இடத்துல சொல்லுங்க சார். இப்போ நான் நிறைய இடத்துல போனேன்னா எங்கள் அப்பாட்ட கேட்டால் அவர் வந்து அவரை பற்றி அவேர்னஸ் தெரியாதனால டக்குன்னு நம்பரை கூப்பிடுவார். இப்போ எனக்கு அந்த அவேர்னஸ் இருக்கிறனால என்கிட்ட கேட்பாங்க, நம்பர் மேம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை வேணாம் அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவேன்.
சொன்னா பில் போடுவாங்களா?
சொன்னாங்க.
பேட்டாவில் போறேன்னு வச்சுக்கோங்க. பேட்டால போய் ஃபோன் நம்பர் கொடுத்தாதான்
ஓடிபி கேட்டு தானே பில்லே போடுறாங்க.
ஓடிபி வாங்கி தான் நான் அந்த மாதிரி பெரிய
அந்த மாதிரியும் இருக்கு.
வேணான்னு சொன்னா கொடுக்கட்டும், கொடுத்தாகணும். ஆனா
கொடுக்கறது இல்லையே.